புலிகேசி மன்னா வாருங்கள் வாருங்கள்.
ஆ டுவெண்ட்டி த்ரீ ஆம் புலிகேசி என்று அழைக்கவும்.
டுவெண்ட்டி த்ரீ ஆம் புலிகேசி அப்படி என்றால் ஆ
ராகேஷ், காலையில் ஒன்பது பத்துக்கு செட்டுக்கு வர வேண்டியது, கண்ணாடியை போட்டபடி நின்று கொண்டே தூங்க வேண்டியது, மாலை ஐந்து மணி ஆனவுடன் வீட்டிற்கு கிளம்பி விட வேண்டியது, இடையில் ஒரு மணி நேரம் உணவு விடுமுறை வேற.
ஆ
கேட்டால் ஷோவின் ஆங்கர் என்று பீத்திக் கொள்வது.
அது ஒண்ணும் இல்லடா மன்னா.
ஆ.
ஒண்ணு இல்லனா மண்ணாவா?
ஏய், சரி, இந்த மன்னன் கேட்கும் கேள்விக்கு பதில் சொல்.
ஆ
தட்டானுக்கு சட்டை போட்டால் குட்டை பையில் கட்டையால் அடிப்பான், டேஸ்டிங்கில் சேட்டை செய்தால் டீஸ்பூனால் அடிப்பார். அவர் யார்?
அவர் அவர்
அவர் ரெட்டையாக இருப்பார்.
அவர் இவர்.
ஐயா,
என்ன சொன்ன? டேஸ்டிங்ல ஸ்பூனால் அடிப்பனா?
டேஸ்டிங்கில் சேட்டை செய்தால் டீஸ்பூனால் அடிப்பார் என்று கூறினேன். ஐயோ ஐயோ ஐயோ, கடைசியாக இப்போவாவது உங்களுடன் காம்போ ஆகிவிட்டேனே.
ஓ, முதல் வாட்டி காம்போவா மன்னா?
முதல் வாட்டி காம்போ ஆகிறேன்.
ஓஹோ.
முதல் முறையா?
ஓ.
ஓ சூப்பர்.
கல.